இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 13, இறை வார்த்தைகள் 21 முதல் 33, மேலும் 36 முதல் 38 முடிய. அக்காலத்தில் தம் சீடர்களுடன் பந்தி அமர்ந்த இயேசு உள்ளம் கலங்கியவராய், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்று திட்டவட்டமாக கூறினார். யாரை பற்றி அவர் இப்படி கூறினார் என்று தெரியாமல் சீடர்கள் குழப்பமுற்று ஒருவரை ஒருவர் நோக்கினார்கள். இயேசுவின் சீடருள் ஒருவர் அவர் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்தார். அவர் மேல் இயேசு அன்பு கொண்டிருந்தார். சீமோன் பேதுரு அவருக்கு சைகை காட்டி, யாரை பற்றி கூறுகிறார் என கேள் என்றார். இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த அவர், ஆண்டவரே, அவன் யார் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கிறேனோ அவன்தான் எனச் சொல்லி அப்பத்துண்டை தோய்த்து சீமோன் இஸ்காரியோத்தின் மகனாகிய யூதாசுக்கு கொடுத்தார். அவன் அப்பத்துண்டை பெற்றதும் சாத்தான் அவனுக்குள் நுழைந்தான். இயேசு அவனிடம், நீ செய்ய இருப்பதை விரைவில் செய் என்றார். இயேசு ஏன் அவனிடம் இப்படி கூறினார் என்பதை பந்தியில் அமர்ந்திருந்தோர் யாரும் புரிந்து கொள்ளவில்லை. பணப்பை யூதாசிடம் இருந்ததால் திருவிழாவுக்கு தேவையானதை வாங்கவோ ஏழைகளுக்கு ஏதாவது கொடுக்கவோ இயேசு அவனிடம் கூறியிருக்கலாம் என்று சிலர் நினைத்து கொண்டனர். யூதாசு அப்பத்துண்டை பெற்றுக்கொண்டவுடன் வெளியே போனான். அது இரவு நேரம். அவன் வெளியே போன பின் இயேசு, இப்போது மானிட மகன் மாட்சி பெற்றுள்ளார். அவர் வழியாக கடவுளும் மாட்சி பெற்றுள்ளார். கடவுள் அவர் வழியாக மாட்சி பெற்றாரானால் கடவுளும் தம் வழியாய் அவரை மாட்சிப்படுத்துவார். அதையும் உடனே செய்வார். பிள்ளைகளே, இன்னும் சிறிது காலமே உங்களோடு இருப்பேன். நீங்கள் என்னை தேடுவீர்கள், ஆனால் நான் போகும் இடத்திற்கு உங்களால் வர இயலாது. இதையே யூதர்களுக்கு சொன்னேன், இப்போது உங்களுக்கும் சொல்கிறேன் என்றார். சீமோன் பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் எங்கே போகிறீர் என்று கேட்டார்.
இயேசு மறுமொழியாக, நான் போகும் இடத்திற்கு என்னை பின்தொடர்ந்து வர இப்போது உன்னால் இயலாது, பின்னரே என்னை பின்தொடர்வாய் என்றார். பேதுரு அவரிடம், ஆண்டவரே, ஏன் இப்போது நான் உம்மை பின்தொடர இயலாது? உமக்காக என் உயிரையும் கொடுப்பேன் என்றார். இயேசு அவரை பார்த்து, எனக்காக உயிரையும் கொடுப்பாயோ? நீ மும்முறை என்னை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என உறுதியாக உனக்கு சொல்கிறேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ புனித வாரத்திலே நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார் தன்னை காட்டி கொடுப்பார் என்பதை சொல்லுகிறார். யூதாஸ் இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திருத்தூதர்களில் ஒருவர். இயேசுவை எதிரிகளிடத்திலே காட்டி கொடுக்கிறான். இந்த இயேசுவோடுதான் இவ்வளவு நாட்களாக பயணித்தவர் யூதாஸ். அதிலும் குறிப்பாக பண பொறுப்பை அவனிடத்தில் இயேசு கொடுத்து வைத்திருந்தார். இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து யூதாஸை கூட்டிக் கொண்டே அலைந்தார். ஆனால் இறுதியிலே பணத்தை பெற்றுக்கொண்டு இயேசுவை காட்டி கொடுத்து விட்டார். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மோடு இருப்பவர்கள், நம் குடும்பத்தில் உள்ளவர்கள் இப்படியாய் நமக்கு எதிராக நம்பிக்கை துரோகம் செய்பவர்கள் இருப்பார்கள். நமக்கு தெரியும் இதெல்லாம் நமக்கு நடக்கும் என்று. ஆனாலும் நாம் நம் ஆண்டவர் இயேசுவை போல குடும்பத்திற்காக, இந்த குழுவுக்காக அவர்களோடு இணைந்து செல்கிறோம், அவர்களை நம்புகிறோம். ஆனால் அவர்கள் அந்த நம்பிக்கைக்கு உரியவர்களாய் இல்லை. இயேசுடைய வாழ்க்கையிலும் இது நடந்திருக்கிறது. எனவே பச்சை மரத்திற்கே இந்த நிலை என்றால் பட்டுப்போன மரங்களாகிய நமக்கு சோர்ந்து போக வேண்டாம், நம்பிக்கை இழந்து விடாதீர்கள், துணிவோடு இருங்கள். நம்மோடு இருப்பவர்கள், நம் நண்பர்கள், நம் உறவினர்கள் நம்மை காட்டி கொடுக்கலாம், நமக்கு எதிராக செயல்படலாம். அந்த நேரங்களிலெல்லாம் ஆண்டவர் இயேசுவை நாம் உற்று பார்ப்போம். எவ்வளவு துரோகங்கள், ஏமாற்றங்களுக்கு மத்தியிலே அவர் மகிழ்ச்சியோடு இறுதி வரை தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்றினார். இதோ ஒரு சீடர் சொல்லுகிறார், உமக்காக நான் உயிரையே கொடுப்பேன் என்று. அப்படி உயிரையே கொடுப்பேன் என்று சொல்லக்கூடியவர் 3 முறை மறுதலிப்பார் என்று தெரிந்தது இயேசுவுக்கு. தெரிந்தாலும் அந்த சீடரோடு தான் பயணித்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் பலவீனம் உள்ளவர்கள். சுயநலத்தினால் தங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய நன்மைக்காக, தங்களுடைய கொள்கைக்காக நம்மை விட்டு கொடுக்கலாம், நம்மை ஏமாற்றலாம், நம்மை காட்டி கொடுக்கலாம். எல்லோரும் நம்மை போல 100% அன்பு நிறைந்தவர்களாக, நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்துவிட முடியாது. இந்த உலகத்திலே மனிதர்களை குற்றம் குறைகளோடு நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் நாம் தான் தனித்து விடப்படுவோம். நம் ஆண்டவர் இயேசு எப்படி நம்மை குற்றம் குறைகளோடு ஏற்றுக்கொள்கிறாரோ, மன்னிக்கிறாரோ, எப்படி தன்னுடைய சீடர்கள் காட்டி கொடுப்பார்கள், மறுதலிப்பார்கள் என்று தெரிந்தும் அவர்களோடே பயணித்தாரோ, அதுபோல பயணிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு இருப்பவர்கள் நம்மை காயப்படுத்துகிறார்கள், நம்மை ஏமாற்றுகிறார்கள், நம்மை காட்டி கொடுக்கிறார்கள். இதுதான் வாழ்க்கை, இதுதான் யதார்த்தம். இதை புரிந்து கொண்டு நாம் துணிவோடு பயணிக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு அறிவை, ஞானத்தை கொடுத்திருக்கிறார். முன்மதியோடு செயல்படுவோம், விழிப்பாயிருப்போம். இதோ இந்த புனித வாரத்தில் நாம் ஒருவேளை இந்த யூதாசை போல, ஒருவேளை இந்த பேதுருவை போல நம்மோடு இருப்பவர்களை காட்டி கொடுப்பவராய், நம்மோடு இருப்பவர்களை துன்ப வேளையிலே கைவிட்டு விட்டு மறுதளிப்பவராய் இருக்கிறோம் என்று சொன்னால் மனம் மாறுவோம்.
நம்மையே நாம் சரி செய்து கொள்வோம். இந்த தவக்காலம் மனம் மாறி நற்செய்தியை நம்புவதற்கான ஒரு அருமையான காலம், ஒரு அருமையான வாய்ப்பை நமக்கு கொடுக்கிறது. எனவே நம்முடைய தவறுகளிலிருந்து நம்மை சரி செய்து கொள்வோம். இயேசுவினுடைய மார்பு பக்கமாய் சாய்ந்திருந்த அந்த அன்பு சீடர் யோவானைப் போல இயேசுவுக்கு மிகவும் பிடித்தமானவராய் அன்பு சீடராய் இருப்போம். அந்த யோவான் மீது கொண்டிருந்த அன்பு, அந்த யோவான் சிலுவை அடியிலே நின்று கொண்டிருந்தார். இதோ உன்னுடைய தாய் என்று சொல்லி மரியாளை, தன் தாயை அந்த சீடரிடத்திலே ஒப்படைத்தார். நாம் இயேசுவின் மீது அன்பு கொண்டிருந்தால், அவருடைய அன்பை நாம் பெற்றிருந்தால் பெரிய காரியத்தை கூட நம்மிடத்திலே ஒப்படைப்பார். நம் ஆண்டவர் நம்மை போல அன்பும் பரிவும் பாசமும் இரக்கம் நிறைந்த நல் உள்ளம் கொண்டவர். அவரை அன்பு செய்வோம். அவரை அன்பு செய்கிறோம் என்றால் சக மனிதர்களை அன்பு செய்வோம். அவர் மேலான காரியங்களை நமக்கு கொடுப்பார். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, நாங்கள் எங்களோடு இருந்தவர்களை யூதாசை போல காட்டி கொடுத்திருக்கிறோம். துன்ப வேளையிலே பேதுருவை போல நாங்கள் மறுதலித்திருக்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே. நாங்கள் நல்ல ஒரு மனமாற்றத்தோடு உமக்கு உகந்த பிள்ளைகளாய் அறிவு தெளிவோடு உம்மை தேடி வரும்படியாய் நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இயேசுவே, நீர் எப்படி குற்றம் குறைகளோடு பாவ பலவீனங்களோடு எங்களை ஏற்றுக்கொள்கிறீரோ அதுபோல நாங்களும் எங்களோடு இருப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் அன்பு செய்யவும் நீர் கற்றுக் கொடுத்தருளும். இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உடல் மன வேதனைகளினால் துயருற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீர் குணப்படுத்தும். உடைய துயரங்களையெல்லாம் மகிழ்ச்சியாய் மாற்றித்தாரும். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுடைய முயற்சியை நீர் ஆசீர்வதியும். இதோ அரசு பொது தேர்வை எழுதி கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு தேர்வு எழுதவும் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறவும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீரே பாதுகாத்தருளும் ஆண்டவரே.
உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை எல்லாம் உம்முடைய பேரிரக்கத்தினால் விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் சேர்த்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தினாலாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமா ஜெபிக்கிறேன். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வேண்டுதலை கேட்டருளும் ஆண்டவரே. இதோ எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருந்தருளும் ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்ற ஆண்டவரே நாங்கள் எங்களை முழுமையாக கையளிக்கும்படியாய் ஆசீர்வதியும். இந்த நாளிலே உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் மகிழ்ந்திருக்கும்படியாய் செய்தருளும். நீரே எங்களை பாதுகாப்பீராக, நீரே எங்களை வழிநடத்துவீராக. என்னாலும் எங்கள் மத்தியில் இருந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.